அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான vlog தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீசெண்டாக நான் புக் ஃபேர் போயிருந்தேன். அங்கே இவங்களை பார்த்தோம். பழங்கால முறைப்படி தேத்தாங்கொட்டையில் காஃபி பவுடர், அப்புறம் கார்டியோ சிரப், பல்பொடின்னு பாரம்பரியமான முறையில் செய்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் நமக்கு என்ன பயன் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ லாஸ்ட்டாக ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
வந்து ஒரே கரைச்சலா இருக்குல்ல.
இந்த காஃபி தூள் எதுக்கு உள்ளது, என்னென்னதுக்கு நல்லது இது?
இந்த காஃபி தூள் வந்து சாதாரணமா காஃபி தூள் மாதிரி தான் இருக்கும்.
சரி
ஆனா வந்து காஃபி தூள் டேஸ்ட்டுக்கே வரும்.
சரி.
இது வந்து உடம்பே சுத்தம் பண்ணிடும். அந்த கலரை பாருங்க, அந்த காஃபி தூள், அந்த ஸ்மெல் பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த காஃபி தூளோட ஸ்மெல்.
ஆமா, நல்ல வாசமா இருக்கு. இது என்ன தேத்தாங்கொட்டை?
ஆமா ஆமா, இது தேத்தாங்கோட்டையிலன்னு எடுக்கிறது. இது வந்து நார்மலா வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடலை சுத்திகரிக்கிறது தான் இதோட வேலையை.
இது எதற்கு நல்லது இது?
சாதாரண காஃபி குடிக்கும்போது அதில் கஃபின் இருக்கு, சிக்கரி இருக்கு, கலரிங் இருக்கு. ஆனா இதுல எந்த கேடுமே வராது. இது முதல் முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல உள்ள கிட்னியை சுத்தம் பண்ணிடும். அது மாதிரி ரத்தத்தை சுத்திகரிக்கிறோம். கழிவுகளோட தேக்கம் தான் வியாதி. முதல் சாதாரணமா வந்து இப்ப ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு சிட்டிகை போட்டு கொதி வர விட்டு நாட்டு சக்கரை மட்டும் போட்டு வடிகட்டெல்லாம் வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம்.
இது எப்படி யூஸ் பண்றது? பால் ஊத்த தேவையில்லை.
பால் தேவையில்லை, பால் தான் கேடு.
பால் தேவையில்லை. சரி, அது சரியா பண்ணுது.
பாலை என்னைக்கு நிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு வியாதி இல்லாம வரும். அந்த வேலையை தான் இது பண்ணுது. இப்ப உடல்ல வந்து பிளைன் காஃபியா தான் சாப்பிடணும்.
அப்ப நம்ம பிளைன் காஃபியாட்டும் குடிக்கணும்.
இதை. இது எப்படின்னா உடல்ல வந்து கழிவுகள் தேங்குற இடம் தான் வியாதி வருது. அந்த கழிவுகளை வெளியேற்றுறது தான் இதோட முதல் வேலையை.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் தான் குடிக்கணும்.
ஒரு நாளைக்கு ஒரு 3 வேளை தாராளமா சாப்பிடலாம். ஏன்னா நம்ம ஒரு சிட்டிகை தான் சொல்றோம் ஒரு வேளைக்கு.
குடிக்கலாம். அப்படியா?
அப்போ வந்து ஒரு சிட்டிகைங்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு 3 வேளை எடுத்தா கூட தாராளமா குடிக்கலாம்.
டெய்லி குடிக்கலாம். குடிக்கலாம்.
இது மெயினா என்ன பண்ணா உங்களுக்கு பித்தப்பை கல், கிட்னி கல் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும்.
எல்லாத்துக்கும் நல்லது.
ஆமா, இது ரெண்டாவது இதோட கிட்னியை சுத்தப்படுத்துறதால கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் சரியாயிடும்.
ஓகே.
இந்த ஆண்மையை அதிகரிக்கக்கூடியது இது எல்லாமே அதுல ஹை புரோட்டீன் இருக்கு. அதனால நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்க்ஸாகவும் யூஸ் பண்ணலாம்.
சரி சரி,
குழந்தைகளுக்கு ஒரு இதை வந்து ஒரு டால்கோனான்ட்டு ஒரு காஃபி தேங்காய் பால்ல போட்டு ஐஸ் கியூப் போட்டு கூட கொடுக்கலாம். ஒரு டிஃப்ரெண்டாவே கூட கொடுக்க முடியும்.
குடுக்கலாம். அப்படியா?
ஆமா, சாதாரணமா எல்லாருமே கொடுக்கலாம், குழந்தைகளும் கொடுக்கலாம், வயசானவங்களும் கொடுக்கலாம்.
சரி. குழந்தைகளுக்குலாம் குடுக்கலாமா? அது குடுக்கலாம். வயசானவங்க
ஏன்னா இதுல காஃபில உள்ள எந்த எஃபெக்ட்டுமே வராது.
வராது.
ஆமா, அதை பத்தி பயப்பட வேண்டாம்.
சரி சரி.
50 ரூபாய். ஆமா, இதுல ஒரு 100 டம்ளர் காஃபி போட முடியும்.
150. ஓ சரி.
சாதாரண காஃபியை கம்பேர் பண்ணும்போது அதை விட ரொம்ப ரொம்ப விளைச்சு.
சரி, ஓகே.
மெயினா சுகர் உள்ளவங்களா எடுத்தாங்கன்னா 3 மாசம் ஆமா நார்மலுக்கே வந்துடும்.
3 மாசத்துல சுகர் குறைஞ்சிரும். நார்மலுக்கு வந்துரும்.
சுகர் குறையக்கூடாது, உடம்புல பேலன்ஸ்ல இருக்கும். ஆமா ஆமா, நார்மலுக்கே வந்துடும், நார்மலுக்கே வந்துடும்.
ஆமா, ரொம்பவும் குறையக்கூடாது. நார்மலுக்கு வந்துரும்.
சுகர் மட்டும் இல்ல, பித்தப்பை கல்லு, கிட்னி கல்லு எல்லாத்தையுமே சரி பண்ணிடும்.
கல்லுக்கும் நல்லது.
கல்லுக்கும் நல்லது.
ஓ சரி.
ஆமா, அது மாதிரி கிரியாட்டிவிட்டி பிரச்சனை, ஃபேட்டி லிவரு எல்லாத்தையுமே சரி பண்ணிடும்.
ஆ ஆ. உள்ளவங்க வந்து தொடர்ந்து இது குடிக்கலாமா?
சுகர் உள்ளவங்க தாராளமா தொடர்ந்து குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
சுகர் இல்லாதவங்களும் தொடர்ந்து குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
ஏன்னா வந்து ஆமா, சுகர் வராம இருக்கும், மற்ற வியாதிகளும் வராது.
சுகர் வராம இருக்கும். வராது.
அதாவது ரொம்ப ஈஸியா சொல்லணும்னா ஒரு வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த வீடு எப்படி சுத்தமா இருக்கும், அந்த மாதிரி நம்ம உடல்ல தேர்ற கழிவுகளை வெளியேற்ற தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ரொம்ப சுத்தமா இருக்கும். அது சரி.
கழிவு நீக்கம்னு சொல்லிட்டு சொல்ற நிறைய பேர் சொல்றாங்க.
அதான் அதான்.
அந்த கழிவு நீக்கத்தோட முதல் வேலையே இந்த தேற்றாங்கொட்டை தான் முதல் வேலையா பண்ணுவோம்.
சரி.
எடுத்துக்கணும் நீங்க.
இது வந்து பல்பொடி, அது தந்தரோகா பல்பொடி.
ஆமா, இது பல்பொடி. இது ஒரு ஆமா,
இது வந்து பல்பொடி போட்டா டெய்லி யூஸ் பண்ணா எப்படி சொத்த பல் வராதா எப்படி?
இது வந்து முதல்ல இது ஒரு பல்பொடி கிடையாது, இது ஒரு சூரணம்.
சரி.
இது வந்து ஒரு சாப்பிடுற பொருள்
சுக்கு, இந்துப்பு, கடுக்காய் தோல் எல்லாம் போட்டிருக்கீங்க அதுல.
எல்லாம் போட்டிருக்கிறோம். இது வந்து பல் வியாதி வராம உள்ள உடம்புக்கு உள்ள சாப்பிடலாம் முதல் படி. ரெண்டாவது, இதை போட்டு பல்லு வளர்க்க ஆரம்பிச்சுன்னா பல் வியாதியே வராது. அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியும்.
வராது.
ஏன்னா இது வந்து மற்ற பல்பொடி மாதிரி உணவுப் பொருளை நம்ம தயார் பண்ணிருக்கிறோம்.
ஆ.
மற்ற பல்பொடிலாம் இல்லை, ஒரு நாளைக்கு 2 வேளை அவசியம் வளர்க்கலாம்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை, 2 வேளை.
அதாவது காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். இதை ஒரு மண்டலம் எடுக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கோலூண்டி நடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இதுல அந்த பேஸ் பண்ணியே இதுல சுக்கு, கடுக்காய் எல்லாமே அதை கொடுத்துருக்கோம். குறைஞ்சது 2 வேளை வளர்க்குறீங்கன்னா பல் வியாதிகளே வராது, எல்லா வியாதிகளும் சரியாயிடும்.
ஈரல எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஈறு பிரச்சனை, ஆமா, பல் ஆட்டம், சீழ் வர்றது, ரத்தம் வர்றது அனைத்துமே சரியா போயிடும்.
இதுல ரேட்
இதோட ரேட் வந்து இது வந்து 40 கிராம் 70 ரூபாய். இது இன்னொரு பெரிய டப்பாவும் இருக்கு, அது வந்து 120 கிராமு 180 ரூபாய்.
இது இப்ப எல்லாமே ஆன்லைன்ல செல் பண்றீங்களா எப்படி?
ஆமா, நீங்க வாட்ஸ்அப் மூலியமா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கோ இதோட டைரக்டா என்ன கூப்பிட்டாலும் கொரியர் மூலியமா அனுப்பிச்சு விட்டுருவோம்.
நம்பர் கொரியர் மூலியமா.
கொரியர் மூலமா அனுப்பிச்சுடுவோம். இது வந்து கார்டியாக் ட்ரிங்க்ஸ், இதய சுத்தி சாறு. அதாவது இது ரத்த குழாயில உள்ள அடைப்பு எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அது இல்லாம வெரிகோஸ் பெயின், இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஆஞ்சியோ பண்ணவங்க, கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை எம்டி ஸ்டொமக்ல எதுவுமே கலக்காம எடுக்கணும். நான் இதோட கண்டென்சடு அடுத்தவங்க பண்றதை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சாதாரணமா இதெல்லாம் வந்து நிறைய இந்த காம்பினேஷன்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா நாங்க பண்ணியிருக்கிறது ஒரு புது மெத்தட்ல பண்ணி கொடுத்துக்கிறோம். இந்த ஒரு பாட்டில் சாப்பிட்டாலே போதும், இருக்கிற ஒரு ஆஞ்சியோ பண்ற அளவுக்கு உள்ள அடைப்புகள் எல்லாத்தையும் எடுக்க முடியும். அது இல்லாம கொழுப்பையும் குறைச்சிடும் சாதாரணமா. இது முழுக்க முழுக்க உணவுப் பொருள் தான். பெயின், அதாவது இப்ப மாடிப்படி ஏறும்போது மூச்சு வாங்குறது, அதிகமான இளைப்பு, ப்ரெஷர் மாத்திரை எடுக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது முழுக்க முழுக்க உணவு பொருளாக தயாரிக்கப்பட்டது தான். அதனால வந்து பயப்பட வேண்டாம், எல்லாருமே எடுக்கலாம், எல்லா வயதினரும் எடுக்கலாம். இப்போ கொழுப்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஆஞ்சியோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிளாக் இருக்கிறவங்க எல்லாருமே எடுக்கலாம் அதை. ஓகே.
இவங்க ஆன்லைனில் மட்டும்தான் சேல் பண்ணுறாங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாங்களும் இந்த காஃபியை 3 டேஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நல்லாயிருக்கு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு சஃபினா சஃபிலாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.